அரசு மூன்று ஆண்டு காலத்திலே சட்டமன்றத்தில் வாய்ப்பே கிடையாது ஐந்து ஆண்டுகள் ஆட்சி இருந்தாலும் சட்டமன்றம் நடைபெறாது கள்ளச்சாராய் குறித்து இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பகிரங்கமாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவிக்கின்றார் இப்படிப்பட்ட சம்பவம் குறித்து சட்டமன்றத்தில் பேசுவதற்கு மறுக்கப்படும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு சர்வோதய ஆட்சியாக பார்க்கப்படுகிறது ஜனநாயக படுகொலையாக பார்க்கப்படுகிறது எழுக்கச்சுடும் புறவழி நசுக்க நசுக்கிறார்கள் வேண்டும் என்றே திட்டமிட்டு எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலே பேசாமல் வெளியெடுப்பு செய்கிறார்கள் அஞ்சு போய் வெளியே வெளிய வெளியேறிய என்று சொல்கிறார் அச்சம் என்பது எங்களுடைய அதிகாரத்தில் இல்லை ஒரு அமைச்சர் பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர் உள்ளே இருந்தால் கிளிகளில் கிளிச்சல் போட்டுகிறார் பேப்பர் வேணா கிளிக்கலாம்

கள்ளக்குறிச்சியை நோக்கி பார்க்கின்ற அளவுக்கு நெஞ்சை பதற வைக்கின்ற சம்பவம் பதினெட்டாம் தேதி அரங்கேறியது முடியாத பல உயிர்களை இது எதனால் ஏற்பட்டது இதற்கு யார் காரணம் இதனால் மக்களுடைய கேள்வி இன்னைக்கு வெளியான திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொடுக்கின்ற ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்களால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கண்ணீரிலே மறிந்து கொண்டிருக்கின்றது கள்ளக்குறிச்சி நகரத்தில் மைய பகுதியில கள்ளச்சாராய் விற்பனை அதோடு மாதவச்சேரி கேசவ சமுத்திரம் கருணாபுரம் என்ற பகுதியிலே இருக்கின்றவர்கள் கள்ளச்சாராய் மருந்தி கிட்டத்தட்ட இன்று வரை அறுபத்தி மூணு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம் இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனை விழுப்புரம் மருத்துவமனை பாண்டிச்சேரி ஜிப்கர் மருத்துவமனை சேலம் அரசு பொது மருத்துவமனை இங்க எல்லாம் நூற்றுக்கும் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதிலே பல பேர் அபாயகட்டத்தில் இருப்பதாக தகவல் பல பேருக்கு பதிவாகிவிட்டது இன்னும் பல பேர் பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் எங்களுக்கு கிடைத்துள்ளன வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் பிரதான எதிர்க்கை சேர்ந்த வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கள்ளச்சாராய குறித்து மரணம் அடைந்தவருடைய உடலுக்கு நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினோம் இவையெல்லாம் சட்டமன்றத்திலே அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அறையிலே பிரதான பிரதான இந்திய கட்சியான பிரியான இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பை கேட்டோம் ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் எங்களை அனுமதிக்கவில்லை இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி நேற்றைய தினம் கூட இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் அவருடைய குரலை ஒலிக்க மக்களுடைய குரலாக அவர் ஒழிக்க வேண்டும் என்று ஆறின் கீழ் நாங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு முறையாக மனு அளித்து அதன் மீது எங்களுக்கு சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பை தார்கள் என்று கேட்டோம் சட்டமன்றத்தில் மக்களின் பிரச்சனைகளை பேச முடியும் அதனுடைய கடனை மக்கள் எப்பொழுது பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிப்பை சட்டமன்றத்திலே ஒழிக்க வேண்டும் அதுதான் பிரதான கட்சியினுடைய நிலை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பிரச்சனையை எடுக்கணும் ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வாரம் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் குறித்து அரசனுடைய கவனத்திற்கு சட்டப்பேரவை தேர்தல் சட்டமன்றத்திலே கொண்டு வருகின்ற பொழுது எங்களை வேண்டும் என்றே வெளியேற்றிவிட்டு அதுக்கு பிறகு முதலமைச்சர் பதிலளிக்கிறார் ஏன் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அதுக்கு பிறகு பதிலளிக்கலாம் சட்டப்பேரவை ஐம்பத்தி ஆறு விதி தெளிவாக சொல்லுகிறார்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்டப்பறை அணவர்களை ஒத்திவைத்து விவாதிப்பது வேண்டும் என்று தெளிவாக அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றது ஆனால் சட்டப்பேரவை தலைவர் நீ எடுத்துக் கொள்ள முடியாது என்று சொல்கிறார் அதே நேரத்தில் நீங்களை வெளியேற்றிவிட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பதினைந்து நிமிடம் கள்ளக்குறிச்சி மரணத்தை பற்றி விவரிக்கிறார்

new glory we are warriors we are harriers the only tata harrier india's safest vehicle அடையலாம் ஆனாலும் இந்த ஹரிய டீமுக்காரஸ் 3 மாது காலத்திலே சட்டம் மற்றும் பேச ஒரு வாய்ப்பே கிடையாது ஒவ்வொரு வாணிக்கு அறிக்கையும் 10 நிமிடம்தான் பிரதானாயிருக்கச்சிக்குதுதுவாது 10 நிமிடத்தில் என்ன பேச முடியும்

இப்படிப்பட்ட நிகழ்வு இல்லை இந்த மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து பார்க்க போது பத்து நேரம் எதிர்கட்சிக்கு கொடுப்பார்கள் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கட்சிக்கு ஐந்து கொடுப்பார் ஆக மொத்தம் பழனி நண்பரும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரப்படும் இந்த காலகட்டத்தில் தான் தமிழகம் தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை அந்த துறையை நீங்கள் பேச வேண்டும் இது எப்படி சாத்தியமாகும் அது மட்டும் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொறுத்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேரில் அறிக்கை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறும் என்று சொன்னார் இன்றைக்கு நிலை என்ன ஐந்து ஆண்டுகள் தீவுக்கு ஆட்சி இருந்தாலும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறாது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு வாரமாக இருபதாம் தேதி அவை ஒத்திவைத்தார்கள் சட்டமன்ற உறுப்பினர் இறுதியின் காரணமாக அவருக்கு இரங்கல் தெரிவிக்கின்ற விதமாக சட்டமன்றம் அன்றைய தினம் இரங்கல் தெரிவித்து ஒத்திவைக்கப்பட்டது அதற்கு பிறகு பாருங்கள் இருபத்தி ஒன்பாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய பதிலரை ஆக சுமார் ஏழு நாட்கள் தான் சட்டமன்றம் நடக்குது இந்த ஏழு நாட்கள்ல பல துறைகள் மானிய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் ஒரு நாளைக்கு ஐந்து மானிய கோரிக்கை எடுத்து விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நாட்டு மக்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை நிழாயமாக வெளிப்படுத்துகின்றீர்கள் ஒரு பிரதான எதிர்கட்சி மற்ற எதிர்கட்சிகள் ஒரு நாளைக்கு ஐந்து மாணிக்கோரிக்கையில எப்படி பேச முடியும் ஐந்து நூலம் ஒதுக்கின்றார்கள் ஒவ்வொரு துறையினுடைய செயல்பாடுகளை கவனத்தை கொண்டு வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் அதாவது விடியா திமுக அரசு சம்பிரதாயத்திற்காக இந்த மாணிக்கோரிக்கை நடைபெற்று நடத்திக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல பதினெட்டு இருபத்தி நாலு அன்று மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள் கள்ளச்சாராய் கொடுத்து மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள் தலைவர் அடுத்த நாளில் போட்டி கொடுக்கிறார் கள்ளச்சாராய் மருந்து மூன்று பேர் இறந்து விட்டார்கள் பத்தமாவது போட்டி எனக்கு முன்னாலே என்னுடைய தலைமைத் துறை அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற குறிப்பிட்டது போல பேட்டி குடிக்கின்ற பொழுது ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர் மறுபக்கம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பனர் மத்தியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கிறார் இந்த மூன்று பேர் இறப்பு ஒருவர் வயிற்றுகளின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு ஏற்படுத்தி மற்றொருவர் வயது உயர்ந்த காரணத்தினால் இருந்ததாகவும் மற்றொரு வலுப்பு வந்து இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார் கள்ளச்சாராயம் குறித்து இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் பகிரங்கமாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவிக்கின்றார் இந்த செய்தியை நீங்கள் தவறாக வெளியிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார் இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பேட்டியிலே சொல்கிறார் இதனால் கள்ளச்சாராயம் பிடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை மாவட்ட ஆட்சித்தலை செய்தி கேட்டு செய்தி ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிட்டார் அதை கேட்டு கள்ளச்சாராய் பிடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை அதோடு இந்த மூன்று பேர் இறப்புக்கு தொக்கம் விசாரிக்க வந்தார்கள் பலவே அவர்கள் மாவட்ட ஆட்சித் தலைவரே சொல்லிவிட்டாரே கள்ளச்சாராயத்திற்கள் இறப்பில்லை என்று அதனால் அங்கே வந்தவர்கள் அங்கே விற்ற கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து விட்டார்கள் பலவே நூற்றுக்கணக்கான குடித்து விட்டார்கள் அதனால இவ்வளவு மரணம் இதற்கு முழு முழு காரணம் அரசாங்கம் அரசாங்கத்துடைய அனைத்தின் பேர்வான் மாவட்ட செயலாளர் மாவட்ட கரெக்டர் தவறான தகவலை கொடுத்ததன் விடவுக்கு அறுபத்தி மூணு உயிர்கள் பதிபோய் விட்டது பல பேர் பார்வை போய்விட்டது பல பேர் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இப்படிப்பட்ட சம்பவம் குறித்து சட்டமன்றத்தில் பேசுவதற்கு மறுக்கப்படும் இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு சர்வதேச ஆட்சியாக பார்க்கப்படுகிறது ஜனநாயக படுகொலையாக பார்க்கப்படுகிறது எதிர்கட்சிய கோவலை நசுக்கிக்கிற நசுக்கின்றார்கள் நாங்கள் என்ன கேட்குது அறமையிலே கேட்கின்றோம் மக்களுடைய பிரச்சனை சட்டமன்றத்தில் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம் உடனே சட்டப்பேரவை தலைவர் பேசுகிறார் முதலமைச்சர் பேசுகிறார் வேண்டும் திட்டமிட்டு திட்டமிட்டு எதிர்கட்சி அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி சட்டமன்ற திட்டமிட்டு சட்டமன்றத்தில் குழப்பம் சொல்கிறார் நாங்கள் எப்பொழுதுமே மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் பொம்மாச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயம் புரட்சி அம்மா வழியிலே வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் மக்களுடைய பிரச்சனை தான் எங்களுக்கு பிரதானம் அதற்கு தீர்வு தான் எங்களுடைய லட்சியம் அந்த அடிப்படையில தான் நாங்கள் பல முறை நான்கு நாட்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இதை ஒழித்து இதை நியாயமாக குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் கருத்துக்களை வைத்தோம் ஆனால் வேண்டும் திட்டமிட்டு சட்டமன்றத்தில் வர்களுக்கு தங்களுக்கு இஷ்ட பேசி போது பத்திரிகையை வெளியிடுகிறார்கள் வேண்டும் என்ற எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்தில் பேசாமல் வெளியெடுப்பு செய்கிறார்கள் அஞ்சு போய் வெளியேறிய அதிகாரத்தில் இல்லை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்ய சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி எந்த காலகட்டத்திலும் எனக்கும் அஞ்சு கிடையாது ஒழுங்கு கிடையாது ஏ ஒரு அமைச்சர் பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர் உள்ளே இருந்தால் கிளிகளில் கிழிச்சல் போட்டுவார் பேப்பர் வேணா கிழிக்கலாம் நான் எத்தனை முறை எப்படி பேசுகிறேன் என்று ஊடகத்துக்கு தெரியும் பத்திரிகை தெரியும் உள்ள வந்து பத்திரிகையாளருக்கு தெரியும் நான் பேசுவதில் நேரடி ஒளிபரப்பில் செய்திருந்தால் இவர் சொன்ன மாதிரி கிணியில் கிழிச்சிருப்பேன் அந்த வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறேன் ஒரு முறை காவல்துறை மாணவி கோரிக்கையும் சரி மேலும் ஆளுநர் சரியும் நான் சுட்டிக்காட்டின சட்டாலுமே அடிவொரு சீர்தி விட்டது எங்க பார்த்தாலும் விற்பனை விற்கிறது கஞ்சா விற்பனை அமாகமாக நடைபெறுகிறது கள்ளச்சாராய் அதிகமாக காட்சி விற்பனை செய்யப்படுகிறது ஏ தடுத்து நிறுத்த வேண்டும் என்று காவல்துறை மாணவியை கோரிக்கையை நான் வெளிப்படையாக பேசினேன் சட்டமன்றத்திலே

ஆனால் இந்த அரசாங்கத்திற்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போறாங்க பதினெட்டாம் தேதி இரவே கள்ளச்சாராய் மருந்து மருத்துவமனைக்கு போறாங்க விழுப்புரம் சாரி கள்ளக்குறிச்சி அரசு பொதுமக்கள் போறாங்க அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகளுக்கு மறுத்து விட்டார்கள் அது மட்டும் இல்லை அரசாங்கம் தெரிவிப்பது மெத்த நாள் கொடுத்ததுனால் உயிர் இழுத விட்டார் என்று சொல்லுவார் நான் மெத்த நாள் இதற்கு விஷ முறிவு மருந்து கெமி கொய்சோ கெமி என்ற இன்ஜெக்ஷன் தான் இதுக்கு விஷம் புரிவு ஆனால் அந்த மருந்து மருத்துவமனையிலே இல்லை பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி இல்லை பத்தொன்பதாம் தேதி இல்ல நான் போய் நேரடியாக இருபதாம் தேதி பேட்டி கொடுத்த பிறகுதான் அவசர அவசரமாக மக்கள் நல்வாழ்வுத்துறை சேர்ந்தது எனக்கு முன்னாலே முன்னால் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அரவிந்த் சவால் விஜயபாஸ்கர் குறிப்பிட்டது போல அவசர அவசரமாக பாம்பேல இருந்து வாங்கி அதற்கு பிறகுதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மருந்தை செலுத்தி குணமடைய செய்ய முற்பட்டார்கள்

உடனே அவர் என்ன சொல்றார் எடப்பாடி பழனிசாமி வேண்டும் என்றே பொய்யான செய்தி வெளியிடுகிறார் என்று சொல்கிறார் நாங்கள் பொய்யான செய்தியை நாங்கள் வெளியிடவில்லை மக்களை உயிரை காக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவர்கள் உரிய உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் அதற்கு தேவையான மருந்து இருப்பு இல்லை அதை உடனடியாக வாங்கி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் சொன்னது வெளிய உங்களை போல் பொய் பேசி சக்கர மேலே வந்தே தீரும் அண்ணா தீவுக்கு ஆட்சி மீண்டும் வரும் அப்போது இதற்கெல்லாம் எல்லாம் காலம் இருக்கும் அது மட்டுமல்ல சட்டப்பேரவையில் முதலமைச்சரும் தெரிவிக்கிறார் நாற்பதுக்கு நாற்பதும் நடந்து முடியும் நாடாளுமன்றத்திலே திமுக திமுக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது அதனால் இதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி சட்டமன்ற வேண்டும் என்ற திட்டமிட்ட சட்டமன்ற குழப்பத்தை விடுவித்து பிரசிபென்ட் அரசியல் செய்யறார் இதே ஸ்டாலின் பேசுறார் எதிர்கட்சின்னா அரசு செய்யாத அருள் அல்ல செய்யணும்னு சொன்னார் ஏ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஏ ஸ்டாலின் சொன்னார் எதிர்கட்சி என்று சொன்னால் அரசு செய்யணும் அல்ல செய்யணும்னு சொன்ன தலைவர் தான் இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் மறந்து விட வேண்டாம் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுவிட்டது அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் அதை எப்படி கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எப்படி எதிர்கட்சி வெளிப்படுத்துவது என்பதை எல்லாம் முற்று நோக்கி கவனித்து அதற்கு தீர்வு என்பதுதான் நல்ல அரசாங்கத்துடைய கடமை அல்ல அதோடு அருமிச்சர் எங்களுடைய கள்ளக்குறிச்சி சட்டப்பேரவை உறுப்பினர் பள்ளி திரு செந்தில் குமார் அழகாக சொன்னார் தனி உள்ள குபரவை இங்கே வெளிப்படுத்தினார் சில பேர் வேண்டும் என்ற திட்டமிட்டு எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினரை விமர்சிக்கின்ற பொழுது அவர் உள்ளத்தில் இருந்து வந்த குமைகள் இந்த ஊடகத்தின் மூலமாக மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சேர்ந்த அவர் அந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய பணி எப்படி செயல்பட்டார் என்பதை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தினார் அவருடைய ஆதரவம் எப்படி இருக்கு என்பது உங்களுக்கு வெளிப்படுத்திக்கின்றார் உள்ளத்திலே எப்படி கொந்தளிப்பு இருக்கின்றது எவ்வளவு அவர் உள்ளம் வந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யாரிடம் போய் முறையிட விடுமோ அத்தனை பேரிடம் முறையிட்டு விட்டார் மாவட்ட ஆட்சித்தலை இடத்திலே முறையிட்டு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே பல்வேறு இடங்களில் போதை பெண் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த தடுக்க வேண்டும் கள்ளச்சாராய் விற்பனை அதிகமாக இருக்கின்றது மெத்ரா விற்பனை அதிகமாக இருக்கின்றது இதையெல்லாம் தடுத்து நிறுத்தங்கள் உடைமுறைய முடியாத விலை காப்பாற்ற வேண்டும் கெஞ்சி கெஞ்சி அவனை உருக்கமான பேச்சு இங்கே வெளிப்படுத்திருக்கின்றது அது மட்டுமில்லை இந்த சம்பவம் நடைமுறைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்படுத்த தொலைபேசி மூலமாக தெரிவிக்கின்றார் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உட்பட்ட பகுதியில் பல கிராமங்களில் கள்ளக்குறிச்சி நகரத்தில் கள்ளச்சாராய் விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது போதைக்கள் விற்பனை அமோகம் நடைபெறுகிறது அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று மாவட்ட காவல்துறை கண்காணப்படுத்த கண்காணிப்பாளரிடம் தெரிவிக்கின்றார் அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி சம்பவம் நடைமுறைக்கு முன்பு அவர் மாவட்ட காவல்துறை போல் நேரடியாக போய் சந்தித்து பேசுகிறார் அப்படியும் தெரிவிக்கிறார் கள்ளக்குறிச்சியிலே கண்ணச்சாரை அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறார்கள் தடுத்து நிறுத்தங்கள் என்று கோரிக்கை வைக்கின்றார் மாவட்ட ஆட்சித்தலை கூட்டத்திலே பேசுகிறார் கள்ளக்குறிச்சியிலே சட்டமன்ற தொகுதி பகுதியிலே கள்ளச்சாரை விற்பனை நடவடிக்கை அதை ஒழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார் இப்படி எல்லா இடங்களிலுமே பேசிவிட்டார் என்ன செய்வது எதிர்கட்சியாக அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பு சேர்ந்த என்ற ஒரே காரணத்திற்கான அவருடைய குரல் ஈடுபடவில்லை இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கின்ற இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இரண்டு பேர் பணம் பணம் படைத்தவர்கள் அதிகாரமிக்கவர்கள் அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய சட்டமன்ற குறிப்பிடுவதை அதிகாரிகள் அலட்சிய காரணத்தினால் உதாசனப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு அபாய கட்டத்தில் இருக்கின்றார்கள் பல பேர் கண் பாதையை இதை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையை நீங்கள் பாருங்கள் எப்படிப்பட்ட மிதமாக திறமைப்பட்ட அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் பேசுகிறார் எல்லா துறையிலும் சிறந்து விளங்கும் என்று சொல்கிறார் ஆனால் நாட்டில் நடப்பது இப்பொழுது நடந்து கொடுத்த நிகழ்வு தான் அதுக்கு சான்று இதை விட கொடுமையான நிகழ்வு என்ன இருக்கும் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாயை குடித்து மரணம் அடைந்தார்கள் அப்போதான் தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராய் தெரிவிப்பதை தடுத்து நிறுத்தல் என்று அப்பொழுது சொன்னது அவர்கள் இனி வாயிலாக மரணம் இருக்காது இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார் அதற்கு பிறகுதான் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் ஏற்பட்டிருக்கின்றேன் நினைவு கூற வேண்டும் அது மட்டுமல்ல விழுப்புரம் செங்கல்பட்டு மாகாணத்தில் கள்ளச்சார்பை மரணத்திற்கு சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்ளப்பட்டது அதேதான் கள்ளக்குறிச்சியிலும் சிபிசிஐடி விசாரணை வேண்டும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கின்றார் ஏற்கனவே சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டு தோல்வியிலே முடிந்திருக்கின்றது உண்மையிலே சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விற்பனை தடுத்து நிறுத்திருக்கலாம் ஆனால் சிபிசிஐடி இவசம் இந்த இந்த கள்ளச்சாராய் மரணத்திலே அதிகாரிகள் உயர் இருக்கின்றவர்கள் காவல்துறை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் வருவாய்த்துறை சேர்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் ஆளுங்கட்சி அதிகார மிக்கவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் இவர்களெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்டவர்கள் மாநில அரசாங்கத்துக்கு உட்பட்டு அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டுதான் சிபிஐ சிஐடி இவர்கள் எப்படி நியாயமாக இதை விசாரிப்பார்கள் அதனால சிபிஐ விசாரிக்க வேண்டும் நீங்கள் கோரிக்கை வைத்தோம் அரசாலத்தை செய்ய முடிக்கவில்லை ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம் வருகிற மூன்றாம் தேதி இன்றைக்கு அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது நீதி நடைநாட்டப்படும் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் சிபிஐ விசாரணை நீதிமன்றத்தின் மூலமாக கிடைக்கும் என்று நம்புகிறோம் ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதையெல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் எங்களுக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்பட்ட காரணத்தினால் மக்கள் மட்டத்தை நாங்கள் சந்தித்து அறவலிலே இந்த ஒன்னா உன்னவர்கள போராட்டத்தை நாங்கள் நோத்திக்கொண்டிருக்கின்றே தெரிவித்துக் கொள்கிறேன்